உலக நாயகன் என்ற பட்டம் பெற்ற நடிகர் கமலஹாசன் அவருடைய அரசியல் வருகையும் இன்று அவரின் நிலைப்பாடும் என்னென்ன நடந்துச்சு, என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில் தெரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டுல அரசியல் அப்படின்னு ஒண்ணு பண்ணணும், ஒரு அரசியல் கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல திராவிடம் என்ற பேர் இருக்கணும், பெரியாரினுடைய படம் இருக்கணும், அறிஞர் அண்ணா அவர்களுடைய படமும் இருக்கணும். இது இருந்தாதான் அரசியல் கட்சி துவங்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருந்தது. மறைந்த தலைவர் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் உட்பட மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த நபர், மாற்றத்திற்காகவே பாடுபட்ட நபர் உருவாக்கிய கட்சி பேரிலும் அந்த திராவிடம் என்ற வார்த்தை இருந்தது. அப்போ இந்த திராவிடம் அப்படின்ற வார்த்தையை ஒதுக்கிட்டு அரசியலே பண்ண முடியாது என்ற ஒரு நிலை தமிழ்நாட்டுல இருக்கு. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது superstar rajinikanth அவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் அரசியலுக்கு வருவது உறுதி,
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்ல, எனக்கு கட்சிக்கு தொண்டர்கள் தேவையில்லை, காவலர்கள் வேணும், நம்ம செய்ய போறது ஆன்மீக அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்த தன் ரசிகர்களுக்கு முன்மொழிகிறார். இதுதான் தருணம், தமிழகத்துல வெற்றிடம் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த வெற்றிடம் அப்படின்னு அவர் குறிப்பிட நினைத்த விஷயம் வந்து அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைகிறார். ஜெயலலிதா அம்மையாரின் மறைவுக்கு பின்னால் அதிமுக கட்சியில ஒரு நல்ல தலைமை இல்லை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவின் தலைவர் கருணாநிதி அவர்கள் செயல்பட முடியாத ஒரு நிலைமையில இருக்கார். இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல தமிழகத்துல வெற்றிடம் இருக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு அவர் ஸ்ட்ராங்கா வர்றார். அப்போ அவர் கட்சி அறிவிக்க போறேன் அப்படின்னு தன் ரசிகர்கள் எல்லாம் அழைத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டியிட வேண்டும், அதுக்கான பூத் கமிட்டி மெம்பர்ஸ் அமைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே அந் அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க களப்பணி ஆற்றிக்கிட்டு இருந்தாங்க. களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்கும்போது கட்சியினுடைய பேரை எப்ப இவர் அறிவிப்பார், அபிஷியலா அதை எப்ப டிக்ளேர் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டகார்னு ஒரு சத்தம் வெளில வருது. டேய் நான் இருக்கேன், நீங்க என்ன கட்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் வெளியில வர்றார். மக்கள் நீதி மையம் அப்படின்ற ஒரு பேர்ல.
நான் உங்கள் கருவி, உங்கள் தலைவன் அல்ல.
கமலஹாசன் அவருக்கும் rajinikanth அவர்களுக்கும் என்னப்பா நேரடி போட்டி அப்படின்னு யோசிச்சோம்னா, திரு rajinikanth அவர்கள் சினிமா துறைக்கு வருவதற்கு பல வருடங்கள் முன்பு குழந்தை நட்சத்திரமாவே இந்த சினிமா துறையில கால் பதிச்சவர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். rajinikanth தை ஒப்பிடும்போது நிறத்திலையும் அந்த குடும்ப பின்னணியிலையும் தனது செல்வாக்கிலையும் எல்லாத்துலயும் ஒரு படி மேல இருந்த நபர். எந்த நிலையிலையுமே rajinikanth அவர்களிடம் ஒப்பிட முடியாத நிலையில அன்னைக்கு காலகட்டத்துல இருந்தவர் கமலஹாசன் அவர்கள். இப்படி ஒரு சூழல் இருக்கு. அப்போ கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனாகவும் rajinikanth அவர்கள் வில்லன் கேரக்டர்லயும் நடிக்கிறாங்க. இப்படிதான் அவங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. நாளாக நாளாக வில்லன் கேரக்டர்ல இருந்து குணச்சித்திர கதாபாத்திரத்துக்கு rajinikanth வர்றாரு. அதுக்கப்புறம் அந்த குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல இருந்து கதாநாயகன் ஆகிறார், ஸ்டார் ஆகிறார், சூப்பர் ஸ்டார் ஆகிறார், தலைவர் ஆகிறார். இன்று தலைவர் நிரந்தரம், one and only super star அப்படின்ற ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்காரு. சரி, rajinikanth அவர்களுக்கு முன்பே பயணத்தை ஆரம்பித்த கமலஹாசன் அவர்கள் எங்கு இருக்கிறார் அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்னு ஷோவை நடத்திக்கிட்டு அவர் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் அவருடைய திரைத்துறையினுடைய சாகசங்கள். ஆனா ரெண்டு பேருக்குலயும் அதிக டேலண்டட் யார் அப்படின்னா சின்ன குழந்தை கூட கமலஹாசன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் அவ்வளவு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாரு, தன்னை வருத்திக்குவாரு, ஸ்கிரிப்ட்ல போக்கஸ் பண்ணுவாரு. இப்படி ஒரு படம் இன்னொரு நடிகனால் எடுக்க முடியாது அப்படின்னு பேர் வாங்கணும்னு நினைப்பாரு. இதெல்லாமே அவருடைய டேலண்ட். இந்த டேலண்ட் எந்த இடத்துலயுமே பெருசா பேசப்படலையே. என்னன்னா நம்ம உயிரை வருத்தி உடலை வருத்தி இப்படி ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த மனுஷன் சும்மா இப்படி ஒரு சல்யூட்டை போட்டு இருக்கிற கிரௌட பூரா அழுத்து போறாரு அப்படின்னு rajinikanth அவர்கள் மீது இயற்கையாவே ஒரு வன்மம் கமலஹாசன் அவருக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருந்துட்டு தான் இருக்கு. இந்த சூழல்ல rajinikanth அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார், ஆன்மீக அரசியல் அப்படின்னு. இவர் கட்சியை ஆரம்பிச்சு பெருசா இந்த துறையிலையும் வளர்வதற்கு முன்னாலே நம்ம போய் இந்த இடத்த போட்டணும் அப்படின்னு தான் அறக்க பறக்க மக்கள் நீதி மய்யம் உருவாக்கப்பட்டது. இது ஆரம்பம். சரி, இதனுடைய முடிவு எங்க வந்து நிக்குது அப்படின்னா, இன்று திமுக கூட்டணியில இணைஞ்சிருச்சு, கூட்டணி அமைச்சிருச்சு. இந்த கட்சி துவங்குவதற்கு அவரு என்ன காரணங்கள் சொன்னார் அப்படின்னா, இது நியாயம், மக்களுக்கான மையம், மக்களுக்கு ஊழலற்ற ஆட்சி, லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சி, வாரிசு அரசியலை எதிர்த்து ஆட்சி. அது போக அன்னைக்கு துப்பாக்கி சூடெல்லாம் நடந்துச்சு. இதை செய்த அயோக்கிய அரசியல்வாதிகளிடமிருந்து மீட்டெடுத்து நமது ஆட்சி, இப்படி எல்லாம் பல ஆக்ரோஷத்தோட அப்படியே கொலவெறியோட இந்த டார்ச் லைட்டை கையில வச்சுக்கிட்டு அந்த டிவியை உடைச்ச வேகம்லாம் இருக்கே, இதெல்லாம் யாரும் மறக்கல. சரி, இந்த ஒரு உணர்வு, இந்த ஒரு கோபம் ஒரு மனுஷனுக்கு வருது அப்படின்னா இந்த கோபத்துக்கான ரியாக்ஷன் நம்ம மக்கள்கிட்ட இருக்குமா அப்படின்னா நூத்துக்கு இருநூறு சதவீதம் ரியாக்ஷன் இருக்கும். ஏன்? அது உங்களுக்கும் எனக்கும் இயற்கையாவே இருக்கக்கூடிய ஒரு குணம். இப்படி பண்றாங்களே, இதுக்கு இதுக்கு முடிவே இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலிங்ல தான் எல்லா மனுஷனுமே இருப்பான். அப்படி இருக்கும்போது இவர் என்ட்ரி வருது. rajinikanth அவர்கள் இல்ல, என்னால் வந்து என்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த அரசியல் பயணத்தை தொடங்க முடியாது அப்படின்ற ஒரு நிலையில அவர் பின்வாங்கிட்டார். அதுக்கப்புறம் திரைத்துறையில அவர் பயணத்தை அவர் போயிட்டு இருக்காரு. இப்ப இவர் இந்த மையம் ஆரம்பிச்சவர் வந்து மையத்தை ஆரம்பிச்சாச்சு, பிரச்சாரம் பயங்கரமா இருக்கு, எதிர்பார்த்த அளவு வெற்றி இல்லை. அப்போ இதனுடைய மையத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, rajinikanth அவர்கள் ஆன்மீக அரசியல் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஸோ இன்டைரக்டா அவங்களது புரிதல் என்ன அப்படின்னா, இவர் எப்படி பார்த்தாலும் பிஜேபிக்கு தான் சப்போர்ட்டா இருப்பார். பிஜேபி என்ற கட்சி வந்து எந்த சூழல்லையுமே dmk யோட கூட்டணி முன்னாடி அமைச்சிருந்தாலும் இப்போ இருக்கிற சூழல்ல அவங்களுடைய சித்தாந்தங்களும் இவங்களுடைய சித்தாந்தங்களும் ஒத்து வர போறது இல்லை. அப்ப இந்த சைட்ல நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக, தன்னை வேறுபடுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காக அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறார். நான் பகுத்தறிவாளன், அவர் புரியாத மாதிரி பல வசனங்கள்லாம் பேசுவார். அவர் வசனம்லாம் நமக்கு இப்ப பேச முடியாதுங்க, விஷயத்தை மட்டும் சொல்லுவோமே. அப்ப இப்படி எல்லாம் வசனம் பேசி அவர் வந்துடுறாரு. அன்னைக்கு சூழ்நிலையில அவர்கிட்ட பீக்ல அவர் அந்த கட்சி ப்ரமோட் பண்ணும்போது கேட்கப்பட்ட கேள்விகள், இந்த கட்சி மக்கள் நீதி மய்யம் எந்த ஒரு சூழல்லையும் திமுகவுடனோ அதிமுகவுடனோ கூட்டணி சேராது அப்படின்னு நீங்க சொல்வீங்களா அப்படின்னு கேட்டா, சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்ல, ஒரு மூணு நாலு சத்தியம் தொடர்ச்சியாவே பண்ணார். திரு பாண்டே அவர்கள் எடுத்த ஒரு பேட்டியிலையும் இதே கேள்வி அவர் கேட்டிருந்தார். இதுக்கும் அதே பதில் சொன்னார். எந்த ஒரு சூழல்லையும் அயோக்கியர்களின் கட்சி, லஞ்ச லாவணியங்கள் வாங்கும் கட்சி, அடுக்குழியிலே வசனம் அவர் பாணியிலே அவர் பேசினார். எல்லாத்தையும் பண்ணி சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு அவர் முடிச்சார். முடிச்சிட்டாரா? முடிச்சிட்டார். இப்போ rajinikanth அவர்களும் அரசியலுக்கு வரல, அவர் ஒதுங்கிட்டார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்னடா ரெண்டு பேரும் ஓட போறோம், அவருக்கு முன்னாடி நம்ம ரீச் ஆயிரும் நம்ம ஆரம்பிச்சோமே, ஆரம்பிச்ச இடத்துல இது நமக்கு ஒத்து வராதுப்பான்னு அவர் ஒதுங்கிட்டாரே, நம்ம மட்டும் தனியா என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு நிலை. இன்னொன்னு, சினிமால பெருசா நமக்கு ஸ்கோப்பே இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு சூழல்ல விக்ரம் அப்படின்ற ஒரு படம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தயவால் மிகப்பெரிய வெற்றி கண்டது அவர் கெரியர்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, அட்டாச்மெண்ட் அதிகமாகுது dmk யோட. dmk யோட அட்டாச்மெண்ட் அதிகமான பின்னால் தொடர்ச்சியாக அவருக்கு சினிமா வாய்ப்பு, இந்தியன் டூ, இன்னும் பல ப்ராஜெக்ட் பேக்ரவுண்ட்ல ஓடிட்டே இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல போட்டியா நினைச்ச rajinikanth அவர்களும் இப்போ கட்சியை ஆரம்பிக்கல.
நம்ம மையம்னு சொல்லி பெருசா மக்கள்கிட்ட புரட்சி எழுப்பினாலும் நம்ம கட்சியில இருக்கக்கூடிய மக்களே நம்மள்ட்ட இல்ல, அவங்க மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க. நம்ம மட்டும் தனியா இங்க இருந்து இந்த ஆளே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துறன்ற மாதிரி என்ன பண்ண போறோம்? இந்த பிக் பாஸ் இந்த சமுதாயத்தை எப்படியெல்லாம் சீரழிப்பதற்காக போயிட்டு இருக்கு அப்படின்னே நம்ம முன்னாடி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். சரி, அந்த டிஸ்கஷன் இப்ப வேணாம். இப்படி போயிட்டு இருக்கு நம்ம கேரியர். அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, சரி சினித்துறையில நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு வரணும்னா ரெட் ஜெயின்ட்ஸ் மூவியை வச்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளை நம்பி வந்த கட்சி மக்கள், ரசிகர்களா இருந்து வந்த பெரும்பாலும் படித்த நபர்கள் இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க. இங்கே நம்மளுடைய நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்க துவங்கினாரோ அங்கேயே போய் முடிச்சிட்டாரு. எங்க துவங்கினார் அப்படின்னா, இந்த பி டீம் பி டீம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பெரும்பாலும் நம்ம அரசியல் களத்துல பயன்படுத்தப்படும். என்ன அந்த லாஜிக், எதுக்காக இந்த பி டீம் அப்படின்னா, பெரும்பாலும் சாமானிய மக்களுக்கு அது புரியாது. இது முழுக்க முழுக்க ஓட்டு அரசியலுங்க. இப்போ திமுக அப்படின்ற ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு. இந்த திமுக கட்சிக்கு பிடிக்காத நபர்கள், இந்த திமுக கட்சியை பிடிக்காத நபர்கள் இருப்பாங்கல்ல, இந்த பிடிக்காத நபர்கள்லாம் எங்க போவாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இயற்கையா வரணும். எந்த காலகட்டம் வரைக்கும் இந்த நிலையில இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு விஜயகாந்த் அவர்களும் திரு சீமான் அவர்களும் தனித்து கட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வராத வரைக்கும் உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு வேற வழி இருந்தது இல்லை. அப்ப இவரை விட்டா அவருங்க, அவரை விட்டா இவர், இது ரெண்டுக்குமே உடன்படாதவங்க ஓட்டே போட்டது இல்லை. இந்த நோட்டா அப்படின்ற விஷயமே கொண்டு வரப்பட்டது அதுதான். நமக்கு வந்து யாரையுமே பிடிக்கல, இந்த அரசியலே வேணாம் அப்படின்ட்டு நம்ம ஓட்டு போடாம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஓட்டை தான் அந்தந்த கட்சிக்காரன் போட்டு அவங்க ஆட்சி அமைச்சுட்டு போயிடறாங்களே. அப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நோட்டா அப்படின்ற ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்டது. விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைத்த அடுத்தடுத்து வெற்றி எதற்காக கிடைத்தது? இந்த மாற்று அரசியல் எனக்கு வேணாம், திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், தமிழ்நாட்டுல புதுசா யாரோ வரட்டுமே, மக்களுக்கு நல்லது பண்ணட்டுமே, அந்த வாய்ப்பை நம்ம கொடுப்போமே அப்படின்னா மக்கள் படிப்படியா அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. நமது துரதிருஷ்டம், அப்பேற்பட்ட ஒரு தங்கமான மனுஷன் இன்னைக்கு நம்மோடு இல்லை. அவர் அதே ஆற்றலோட இருந்திருந்தாருன்னா இந்த நிலை கண்டிப்பா மாறி இருக்கும். சரி, இப்போ இந்த ஒரு சூழல்ல சீமான் அவர்களும் நம் தமிழ் தேசியம், நம் மாநிலத்தின் சுயகௌரவம், திராவிடம் அல்லாத ஒரு ஆட்சி அப்படின்னு இப்போ வரைக்கும் தனித்தே போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு இனம் வந்துருச்சு. இப்போ இப்போ மூணாவது ஒருத்தர் வர்றார். இந்த மூணாவது ஒருத்தர் வரும்போது அவர் என்ன பண்றார், இந்த dmk க்கு பிடிக்காதவங்க ஒண்ணு எங்க போவாங்க, தேமுதிகவுக்கு போவாங்க, இல்லைன்னா நாம் தமிழருக்கு போவாங்க.
இவங்களை தவிர்த்து இப்ப தேசிய கட்சிகள் வந்து அன்னைக்கு காலகட்டத்துல பெரிய ரோல் பிளே பண்ணல. காரணம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து dmk உடனும் பாஜக வந்து ஏடிஎம்கே உடனும் கூட்டணியில இருந்தது. அப்ப இவங்களை பத்தி பெருசா கேரிங் இல்லை. இப்ப இந்த ரெண்டு இடத்துக்கும் ஓட்டு போகாம அந்த ஓட்டை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஓட்டு பிரியும். ஓட்டு பிரியும் போது மெஜாரிட்டி நமக்கு கிடைக்கும். இப்போ ஓட்டு குவிஞ்சிருச்சுன்னு இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒரு கற்பனையான ஒரு விஷயம். அன்னைக்கு காலகட்டத்துல rajinikanth அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் நாம் தமிழர் சீமான் அவர்களும் ஒருங்கிணைந்து ஒரு கட்சியா ஒரு நிறுவனமா இருந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு இந்த மூணு பேர் சேர்ந்த ஒரு அமைப்பு ஆட்சிக்கு வந்திருக்காதா? நிச்சயமா வந்திருக்கும். ஏன் அவ்வளவு அதிருப்தி மக்களுக்கு இருந்தது? எல்லாம் ஒவ்வொரு இடத்துல குவியும் போது இந்த ஓட்டுகள், இந்த குவியும் ஓட்டு வந்து மெஜாரிட்டி கவுண்ட கொடுக்கும். இந்த விஷயம் எந்த சூழலையும் நடந்துடக்கூடாது. நம்மளுடைய காம்படிட்டர்ஸுக்கு நம்மளை பிடிக்காதவங்க ஓட்டு போடக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்? நம்மளாலே ஒருத்தனை உருவாக்கி கிளப்பி விட்டு நம்மளை திட்ட விடணும். இப்போ நம்மளே ஒருத்தன் போய் திட்டுறான் அப்படின்னா மக்கள் நம்மளை பிடிக்காதவங்க ஆஹ் சரி இந்த கட்சியை திட்டுறாரு, நம்ம போய் அங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு அங்க ஓட்டு போடுவாங்க. அங்க வந்த ஓட்டும் கடைசியில நம்ம ஆட்சிக்கு சீட்டு பத்தலைன்னா அவங்கள கூப்பிட்டு சீட்டு கொடுப்பானா அவங்க வந்துருவாங்க, அதுல மாட்டு கருத்து இல்லை. அப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு பிரச்சனை இல்லை. நம்மளோ நம்மை எதிர்ப்பவர்களின் பலம் உயராது. இதுதான் அந்த பி டீமோடைய கான்செப்ட். சோ இவர் அன்னைக்கு காலகட்டத்துக்கு அரசியலுக்கு வந்ததே பி டீமா தான் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பி டீம் ரெண்டு காரணங்களுக்காக, ஒண்ணு dmk க்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில அன்று ஆரம்பிக்கப்பட்டது. இன்னொன்னு rajinikanth அவர்கள் மீது இவருக்கு தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணாலும் இந்த மனுஷன் அச்சீவ் பண்ணிட்டே போறாரு, இவரை இதுலயாவது நம்ம முந்தணும் அப்படின்னு அவர் எடுத்த ஒரு ஸ்டாண்டு. இதுதான் அன்னைக்கு ஆரம்பிக்க வச்சது. சரி, இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவர் இன்னமும் மக்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு? இப்ப சிம்பிளா சொல்றாரு, நாட்டுக்காக எங்கு கை கொடுக்க வேண்டுமோ அங்கு நான் கை கொடுக்கிறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவதுங்க லேஸ் வாசா அரசியல் கட்சிகள் கூட்டணி எல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நிரந்தரமாலாம் எந்த கட்சியிலும் யாரும் இருந்தது இல்லை. ஆனா இவ்வளவு ஆக்ரோஷமா பேசி இதுக்காகவே கட்சியை ஆரம்பிச்சு திருப்பி அங்க போய் நிக்கும் போது எல்லா அளவும் குற்ற உணர்ச்சி இல்லாம இன்னமும் இந்த மீடியாட்ட பேட்டி கொடுக்குறாங்கன்னா இந்த நபர்கள் பார்க்கும் நம்மை எப்படி நினைக்கிறாங்க? என்னதான் பண்ணாலும் என்னதான் பேசினாலும் அங்க போய் பேசிட்டு இப்படி கையை தூக்கிட்டு ஆஹ் பேசிட்டு போயிட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் நம்பிடுவோம், அவங்க பண்ணதெல்லாம் மறந்துடுவோம். சரி, நம்ம எல்லாமே சபிக்கப்பட்ட பாவப்பட்ட மனித பிறப்பு, அதனால் இப்படிப்பட்ட சூழல் எல்லாத்தையும் நம்ம கடந்துதான் ஆகணும். நிச்சயமா கடந்து போவோம். செய்யறாங்கல்ல, எந்த தைரியத்துல செய்யறாங்க? மக்கள் விழித்து கொள்ள மாட்டாங்க, நம்ம கொடுக்கறது தான் செய்தி. இன்னைக்குமே எவ்வளவோ விஷயங்கள் உங்க பார்வைக்கு வருது.
மனசாட்சிய தொட்டு நீங்க பாருங்க, எத்தனை விஷயங்கள் மெயின் மீடியா டிவியில வருது, நியூஸ் பேப்பர்ல வருது. எத்தனை விஷயங்களை நீங்க இந்த நம்ம போல் யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இன்னைக்கு சமூக வலைதளம் அப்படின்ற ஒரு விஷயம் சைலண்டா ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. மக்களை விழிப்புணர்வு அடையுங்கள். கட்டாயம் இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடுங்க. உங்களுக்கு பிடித்த கட்சிக்கு போடுங்க. ஓட்டு போடாம மட்டும் இருக்காதீங்க. உங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. தேர்தலுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கி பணம் கொடுத்தவருக்குன்னு ஓட்டு போடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.